உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது குளத்து உள்ள அழுக்குகளை நீக்கி தண்ணீரை எப்பொழுதும் சுத்தமாக வைத்து சுறுசுறுப்பாக இயங்கி மற்றவர்களுக்கு பயன் தருகிறதோ அதுபோல் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் வகையிலே இவர்கள் இருப்பார்கள். பக்தியும் சக்தியும் உள்ளவர்கள், நிர்வாக திறமையிலே கெட்டிக்காரர்கள், மேலும் பிறருக்கு வழி நடத்தி புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும் மீன ராசி அன்பர்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. ஒன்று சூரியன், இன்னொன்று புதன், இன்னொன்று சுக்கிரன். இதனால் ஏற்படுகின்ற நல்லது கெட்டது என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கின்றோம். தன்னை விட பிறர் நலனுக்காக உழைக்கும் எண்ணம் கொண்ட மீனராசி அன்பர்கள், நீங்கள் யார் சொல்லையும் நிந்தனையும் செய்வாது. இந்த செப்டம்பர் மாதம் நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எல்லா வித வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாகவே வந்து சேரும். அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவருடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீர்கள். மனோ தைரியம் கூடும், மதிப்பு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர் மத்தியிலே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுபவர்கள் சிலர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம்.
பணியிலே பாராட்டு கிடைக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளுடைய கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. தங்க நகை சேரும் காலகட்டம் இது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்க பலமாய் ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவருடைய ஆதரவு கிடைக்கும். புத்தி சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். நெருக்கமானவருடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். முன் பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீர்கள். அதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்கள் மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நண்பரிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்கள் மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எதிலும் எச்சரிக்கையாய் இருப்பது நன்மையை தரும். தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு வேலையையும் பற்றி அதிகமாக யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. திடீர் பண தேவை உண்டாகலாம். ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? அருகில் இருக்கும் ஏதேதோ ஏதேனும் ஒரு கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் வியாழன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் ஏழு எட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஒன்பது ஒன்று ஆகும். ஐந்தும் கூடுதல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு அன்பர்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம்.
கருத்துகள் பொதுவானது என்பதா உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து. மேலும் கூடுதல் கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க குறிப்பு, கோச்சார குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் ராசி பலன்களும் வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம். இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நீங்கள் சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த அருமையான ஒரு பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.